என்ன மலர் நீ? பாரதி ஏற்கனவே நொந்து போயிருக்காங்க, அவங்கள போய் முகத்துல அடிச்ச மாதிரி பேசிட்டியே.
யாருங்க நொந்து போயிருக்காங்க? பாரதியா? ஏன் சொல்ல மாட்டீங்க? எல்லாருமே சுயநலமா தாங்க இருக்காங்க. நாம தான் எதுவுமே தெரியாம புத்தி கெட்டு போய் தலைய கொடுத்து அசிங்கப்பட்டு நிக்கிறோம். என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அக்கா பாரதி தான் தங்கச்சி மாலதிக்கு ஆரத்தி எடுத்து வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாமான்னு கூட்டிட்டு போனாங்களா.
அஷோ,
அந்த பாரதிக்கு நீங்க சப்போர்ட் வேற. எதுவும் பேசாம போயிருங்க.
இந்த பாரு, மாலதி அந்த வீட்டுக்குள்ள போனதுக்கு பாரதி என்ன பண்ணுவாங்க? கடைசி வரைக்கும் மல்லிகாவுக்காக போராடினது பாரதி தான், தெரியும்ல உனக்கு? ஏன் மலர் இப்படி தப்பு தப்பா யோசிக்கிற? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மாலதி அந்த வீட்டுக்குள்ள போனதால பாரதிக்கு தான் பிரச்சனை. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு இருக்கியே, பாரதி மனசு எவ்வளவு வருத்தப்படும். இந்த பாரு, எப்பவும் பாரதியை தயவு செஞ்சு தப்பா நினைக்காத. நீ பேசினது தப்பு மலர்.
எதுங்க தப்பு? எது தப்பு? நாம தப்பா நினைக்க கூடாதுன்னு கல்யாணத்தை முடிச்சு ஒரு வாரம் ரெண்டு பேரையும் வெளியே வச்சிருந்தாங்க. இப்போ சந்தோஷமா உள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க. பாரதி சொல்லாம கூப்பிட்டுருப்பாங்களா என்ன? யார் எப்படி போனா அவங்களுக்கு என்ன? அசிங்கப்பட்டு நிக்கிறது நம்ம குடும்பம் தானே.
ஏய், அப்படிலாம் பேசாத மலர். இந்த மாலதி அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கும். அவங்க சூழ்நிலை அப்படி, அதுக்கு நீ நம்ம கோவப்படக்கூடாது.
தயவு செஞ்சு பேசாம போயிடுங்க சொல்லிட்டேன். ஏதாவது காரணம் இருக்குமா? காரணம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு அந்த ராஜேஷ் மாலத்தை அழைச்சிக்கிட்டு சந்தோஷமா போயிட்டான். மல்லிகாவை பத்தி நினைச்சு பார்த்தானா? இதுல நீங்க வேற சப்போர்ட். வயிறு எரியுதுங்க. மல்லிகா என்னங்க தப்பு பண்ணா? நாமளா போய் கேட்டோம். படுபாவிங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க. அந்த ஆண்டவன் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கான்.
இந்த பாவத்துக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். ராஜேஷ் அனுபவிப்பான்.
ஏய், இந்த பாரு, நீ கோபத்துல பேசுற. ஆனா சத்தியமா ராஜேஷ் மேலையும் பாரதி மேலையும் எந்த தப்பும் இல்லடா.
நீங்க மல்லிகா கூட பிறந்தவர் தானே? என்னமோ சிதம்பரம் குடும்பத்தாள் மாதிரி பேசுறீங்க. இங்க பாருங்க, இத பத்தி நான் பேச விரும்பல. நீங்க போங்க.
மலர், உண்மை என்னன்னு தெரியாம நீ பேசுற. உண்மை என்னன்னு தெரிஞ்சா நீ இப்படிலாம் பேசவே மாட்ட.
எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுறேன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாரதி தான். மாலத்திய பொண்ணு கேட்டு வந்தப்போ எதுக்கு வேண்டான்னு சொல்லணும்? மாலத்திய ராஜேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க தனக்கு போட்டியா மாலதி வந்துருவாளோன்னு பயந்து வேண்டான்னு சொல்லிருக்காங்க. அப்பாவி கிராமத்து பொண்ணு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பெரிய மருமக பாரதி போட்டி இல்லாம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. அப்படிதானே?
ஏய், இந்த பாரு, நீ ஏன் ஏதாச்சும் உன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாத.
எதுங்க கற்பனை? எது கற்பனை? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. பாரதி யாருன்னு உங்களுக்கே தெரியும். கதிர் மாமா தேவிய டைவர்ஸ் பண்ணக்கூடாது. அதை தடுத்து பாரதி குடும்பத்துல நல்ல பேர் எடுக்கணும். அதுக்குதான் என்கிட்ட என்னென்னமோ சொல்லி என்ன சம்மதிக்க வச்சு என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாரதி நல்ல பேர் எடுத்திருக்காங்க.
அதனால என்ன, நாம நல்லா தானே இருக்கோம். உன்னை நான் நல்லா தானே பாத்துக்கிறேன். என்ன குறை வச்சேன்?
நான் இப்ப சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்களும் உங்க குடும்பமும் நல்லவங்க, நான் நல்லா இருக்கேன். ஆனா நம்ம கல்யாணம் நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நடந்தது இல்ல, தேவி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நடந்தது. பாரதி சரியான சுயநலக்காரி, பயங்கரமான சுயநலக்காரி.
ஏய், இதுக்கு மேல பாரதியை பத்தி ஒரு வார்த்தை பேசாத சொல்லிட்டேன். என்னடி பேசிட்டு இருக்க நீ? முட்டாள் மாதிரி உளறிட்டு இருக்க. என்ன தெரியும் உனக்கு பாரதியை பத்தி?
ஏன் உங்களுக்கு மட்டும் என்ன தெரியும்? என்னமோ பாரதிய பத்தி பல வருஷம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க. நடந்த எல்லாத்துக்கும் பாரதி தான் காரணம். மாலதி இவ்ளோ பண்ணியும் கூப்பிட்டுக்கிட்டாங்கல்ல, மல்லிகா எப்படி போனா என்னன்னு கூப்பிட்டுக்கிட்டாங்கல்ல, சொல்லுங்க, வீட்டோட கூப்பிட்டுக்கிட்டாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்கெல்லாம் புத்திசாலிங்க, நீங்க தான் முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஏய், என்னடி என்னடி வாய் நீளுது? என்ன திமிரா?
ஏன் ஏன் நிறுத்திட்டீங்க? அடிங்க அடிங்க. அக்காவும் தங்கச்சியும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. வயிறு எரிஞ்சு சொல்றேன், அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. மல்லிகாவோட பாவம் அவங்கள சும்மா விடாது.
மலர் இந்த பாரு, மலர் இந்த பாரு, அல்லாதம்மா என்ன பாருமா, அல்லாத மலர், அல்லாதன்னு சொல்றல்ல.
என்னால அழதான் முடியும், வேற என்ன பண்ண முடியும்? குடும்பமே அழுதுகிட்டு தானே இருக்கும். அழுது அழுது இப்படியே சாக வேண்டியதுதான்.
ஹேய் ஹேய் இந்த பாருடா மலர். ஹேய்
அண்ணியோட வாழ்க்கையும் தேவி அக்கா வாழ்க்கையும் பறி போயிடும் தெரிஞ்சுதான் சொல்றா. அவளை அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணுமா? அப்படி இல்லைன்னா அண்ணிதான் கதிர் மாமோட முன்னாள் காதல்ன்ற விஷயத்த
ஐயோ ஏய் ராஜேஷ்,
நட்ராஜ்கிட்ட சொல்லிடுவாளா?
என்ன சொல்லி ராஜேஷ சரி பண்ணி மாலதி வீட்டுக்குள்ள வந்தான்னு எனக்கு சத்தியமா தெரியல ராம்.
என்ன பண்றது பாரதி, இந்த வீட்டை விட்டு உன்னை விரட்ட வேண்டாம். அதுக்கு தான் இந்த சின்சியர் மருமக Drama.
வீட்டில் மாலதி கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சே போங்க.
என்ன பாரதி இப்படி சொல்லிட்ட? இனிமேதான் நிறைய வேலை இருக்கு.
மாலதிக்கு வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்பா அம்மான்னு எந்த விதமான சென்டிமெண்ட்டும் கிடையாது.
Malathi versus Bharathi game start ஆயிடுச்சு.
மாலதியை பொறுத்தவரையில பக்கா சுயநலம். தான் சந்தோஷம் தான் முக்கியம், தான் மகிழ்ச்சி தான் முக்கியம், தான் லைஃப் தான் முக்கியம். அதுக்காக என்ன வேணா செய்வா.
Game start now.
Good morning. Good morning madam. ஓய், என்ன தூங்கிட்டே இருக்க? எல்லாருக்கும் முன்னாடியும் எந்திரிச்சிருவ, டயர்டா? சரி, ரெஸ்ட் எடு. பாரதி, ஏதாவது பிரச்சனையா? ஆ, நீ இவ்வளோ டல்லாக இருக்க மாட்டியே, என்னாச்சு? Any problem madam? கொஞ்ச நேரம் தான் எந்திரிப்பீங்களா? ஏய், என்ன நெருப்பு மாதிரி கொதிக்குது? பாரதி, பாரதி எந்திரி, இங்க பாரு, எந்திரிம்மா. என்ன
என்னால முடியல சந்தோஷ்.
சித்தி, சித்தி, சித்தி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
எதுக்கு கத்துறான்?
சித்தி, சித்தி.
டேய் சந்தோஷ், எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க?
இல்ல, இந்த பாரதிக்கு ஃபீவர், ஹை டெம்பரேச்சரா இருக்கு, உடம்புல நெருப்பு மாதிரி கொதிக்குது.
என்னது, பாரதிக்கு உடம்பு சரியில்லையா?
வாங்க, சீக்கிரம் வாங்க.
அட கடவுளே!
பாரதி, இவர் எந்திரி, ஹாஸ்பிட்டல் போயிடலாம் வா.
ஐயோ கடவுளே, பாரதிக்கு என்னாச்சு? சாதாரண தலைவலி வந்தாலே அவ தவிச்சு போயிடுவா. ஐயோ ஐயோ, பாரதி, பாரதி,
எந்திரி பாரதி, சொல்றத கேள கொஞ்சம் எந்திரி.
என்னாச்சு சந்தோஷ், என்னாச்சு?
முடியல சந்தோஷ்.
ஃபீவருக்கு ஹாஸ்பிட்டல் போகலான்னா கேட்க மாட்டேங்கிறா.
ஐயோ ஆமா, நெருப்பா கொதிக்குது, உட்கார்ந்து பேசிட்டு இருக்க.
அதான் சொல்லிட்டு இருக்கேன். சரி ஒரே நிமிஷம் எந்திரிச்சு உட்கார்.
பாரதி எந்திரி, பாரதி ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
வா பாரதி, எந்திரிமா, சொல்றத கேளுமா கொஞ்சம் ப்ளீஸ்.
எழுந்துருமா ப்ளீஸ், எழுந்துருடா செல்லம். அட கடவுளே, பால் அடுப்புல வச்சுட்டு வந்தேன், நான் போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துறேன், நீ அவளை கூட்டிட்டு வா.
சரி போ பாரதி. இங்க பாரு, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் எந்திரிச்சு உட்கார்.
சந்தோஷ்
நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
சொல்றதுக்கு
ஒரே ஒரே நிமிஷம் எந்திரிச்சு உட்கார். எந்திரி. இரு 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 வா. இங்க பாரு, போயிட்டு டாக்டரை பார்த்து வந்துடலாம். அஞ்சு நிமிஷம் சொல்றது கேளு, அப்படியெல்லாம் விட முடியாது.
வேணாமே
நீ வா
ஐயோ என்ன செய்யறதுன்னு உனக்கு புரியலையே. ஐயோ என் செல்லத்துக்கு இப்படி உடம்பு நெருப்பா கொதிக்குதே கடவுளே, நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என்னைக்கு இப்படி படுக்க மாட்டாளே, காலையிலேயே மொத ஆளா எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்வாளே. ஐயோ பாரதிக்கு வந்து ஜுரம், எனக்கு வந்து தொலைஞ்சிருக்கலாமே. இப்படி அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே கடவுளே, ஏன் இப்படி என் செல்லத்தை சோதிக்கிற?
ஏ சிவகாமி, ஏன் இவ்வளவு பதட்டமா ஓட்டிட்டு இருக்க?
மாமா, பாரதிக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குது மாமா.
பாரதிக்கு ஜுரமா? என்னாச்சு திடீர்னு? ஆ பாரதி,
வா.
சந்தோஷ், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு ஒண்ணு இல்லை, நீ எப்படி சொல்லுவ?
சந்தோஷ், என்ன சந்தோஷ் இன்னும் பேசிட்டு இருக்க?
வா.
ஹாஸ்பிட்டல் கிளம்பு வா.
வர மாட்டேங்கிறாளே, நீங்களே சொல்லுங்க. வா.
டேய் என்னடாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்
என்னாச்சு உனக்கு?
கொஞ்சம் நீ பேசாம மாமா.
அப்பா, she is running high temperature, doctor கிட்ட வர சொன்னா வர மாட்டேங்கிறாப்பா.
என்னாச்சு? உடம்பு கொதிக்குதுமா, எந்திரிமா வா,
நீ கிளம்பு. நீ
ஐயோ மாமா, இல்ல டேப்லெட் போட்டா சரியாயிடும் மாமா.
ஆஸ்பத்திரி போலாம் வா. வா போலாமா, சீக்கிரமா வா, சொன்ன கேளு.
பாருங்க, நீ கிளம்பு.
அத டாக்டர் பார்த்து சொல்ற, நீ வா சொல்றேன்.
நீ
வா வா, பிடிவாதம் பண்ணாத, வா எந்திரி எந்திரி.
பாரதி சொன்னா கேளு பாரதி, இத்தனை பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. பாரதி நீ வரையா? இப்போ தூக்கிட்டு போட்டுமானே.
சொன்னா கேளு
வாடா
அப்ப எந்திரின்னு சொல்றல, எந்திரி,
சந்தோஷ், நீங்களுமா?
சொன்ன கேளுமா, வாமா
விளையாடாத,
ப்ளீஸ் வாடா,
வா வா, பிடிவாதம் பண்ணாத, வா
எந்திரின்னு சொல்றல
வா
எந்திரி எந்திரி.
மாமா டேப்லெட்டே போட்டுக்கிறேன் மாமா.
பாரதி.
இல்லம்மா, நீ எப்போ இப்படிதான், உனக்கு ஏதாவது உடம்புக்கு வந்தா கேஷுவலா எடுத்துக்கோ, எங்களுக்கு ஏதாவது வந்தா தையா தக்கன்னு குதிப்பேன். சொன்னா கேளு, எந்திரி
வா,
வா,
எந்திரி வா.
கெட் அப்.
இல்ல இல்ல சந்தோஷ், அத நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க.
எந்திரி பாரதி, சொல்றதுக்கு பாரதி.
நான் டேப்லெட் போட்டுக்கிறேன் மாமா.
ஐயோ
ஹாஸ்பிட்டல்
சொன்ன கேளு, வா வாமா
மாமா சொல்றாருல, வா
விளையாடாத, அட முடியாது, எந்திரி நீ. Why you so adamant?
வாமா, சொல்றேன் இல்ல, எந்திரிச்சு வா வா வா.
வா பாரதி.
இல்ல சந்தோஷ், அத நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க.
Get up.
நான் டேப்லெட் போட்டுக்கிறேன் மாமா.
ஐயோ கடவுளே,
குழந்தை மாதிரி படுத்துறியம்மா, உடம்பு இப்படி கொதிக்குது, சொன்னா கேளு,
ஹாஸ்பிட்டல்
இத்தனை பேர்
வா வா எந்திரிச்சு வா
வாடா
சொல்றோம்ல, எந்திரி.
வா.
வா.
டேப்லெட் போட்டாலே சரியாயிடும்.
என்ன டேப்லெட் போட சரியாயிடும், சொல்றது கேளு பாரதி செல்லம்.
ஹாஸ்பிட்டல்ல எதுக்கு போய்கிட்டு? டேப்லெட் போட்டா சரியாயிடும் மாமா.
இவ்ளோ பேர் சொல்றாங்கடா, நீ எந்திரி முதல்ல, எந்திரி.
சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
இல்ல இல்ல, நாங்க சொல்றது நீ கேளு, வா எந்திரி. பாரு உடம்பு நெருப்பா கொதிக்குது, ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இப்பெல்லாம் என்னென்னவோ காய்ச்சல் சொல்றாங்க, பயமா இருக்கு.
என்னாச்சு?
ம் பாரதி, அதான் உங்க அண்ணி ஏதோ உடம்பு சரியில்லையா? ம்
அன்னைக்கு உடம்பு சரியில்லையா? ஏய் தள்ளுடி.
சொல்றத கேளுடா, எந்திரிடா.
என்னாச்சு?
ஹை டெம்பரேச்சர்ரா.
ஹை டெம்பரேச்சர்னா டாக்டர் வர சொல்ல வேண்டியதுதானே?
அவர் ஊர்ல இல்லடா, நான் ஃபோன் பண்ணி பேசிட்டேன்டா. ஹாஸ்பிடலுக்கு போக சொன்னாங்க, வேற டாக்டர்
சொன்னா கேட்க மாட்டேங்கிறடா.
அண்ணி வாங்க.
என்னது சாதாரண ஃபீவருக்கு மொத்த குடும்பமும் இப்படி சாமியாடுது?
எழுந்து வா,
வாங்க.
கேளு.
மெதுவா
வாங்க.
சொன்ன பேச்ச கேட்காம ஓவரா
சொன்னா கேட்க மாட்டா. வா, தூக்குமா. எந்திரி, எந்திரி வா. சொன்னா கேளு. வா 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 வா.
ஐயோ அண்ணி, போங்க.
பேசாத, வா.
அங்க போவோமா, டாக்டர் பார்த்து உனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லட்டும்.
சந்தோஷ்
சரி வா, ஏன் பேசாத.
சொன்னா கேளுங்களேன், நானு சின்ன குழந்தையா?
எங்களுக்கு தெரியும் நாங்க என்ன பண்றோம். வா, சைலண்டா வா.
அத்தை, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அத்தை.
நீ எதுவும் பேசாத, நீ நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன், நீ பேசாம வா.
எங்க டேப்லெட் எடுத்தா சரியா.
சும்மா அதையே பேசிட்டு இருக்காத பாரதி, பாத்து இறங்கு.
எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் பாரதி மேல அக்கறை இருக்கிற மாதிரி ஒரு சீனை போட்டு ஹாஸ்பிட்டல் போயிட வேண்டியதுதான். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது போர் அடிக்குது.
சந்தோஷ்,
மெதுவா மெதுவா மெதுவா
மெதுவா இறங்கு.
எனக்கு ஒண்ணும் இல்ல சந்தோஷ்.
சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காத பாரதி, பாத்து வா.
என்ன நீங்க சொன்னா கேளுங்க.
எங்களுக்கு தெரியும்ன்றல, நீ வாயா.
சும்மா இரு பாரதி, எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிடல் வர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு உடம்பு முடியலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
அத்தை, நான் ஹாஸ்பிடல் அத்தை அத்தை வெயிட் பண்ணுங்க, நான் இப்ப ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
வந்து கார்ல ஏறு.
இதோ.
ஒண்ணும் இல்ல அத்தை,
பேசாம இரு பாரதி. பாத்து.
ராஜேஷ் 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 ராஜேஷ், கார் நிறுத்துங்க. ராஜேஷ், நானும் வந்துடுறேன். அத்தை, அத்தை, ராஜேஷ், ராஜேஷ் கார் நிறுத்துங்க, நானும் வரேன். ராஜேஷ், ராஜேஷ். ச்சே,
கடவுளே, பாரதி மேடத்துக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
என்ன கொடுமுடா இது. சாதாரண ஃபீவருக்கு பெரிய பில்டப் பண்றாங்க. செக்யூரிட்டி என்னடானா பாரதி நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு சாமியெல்லாம் கும்பிட்றான். வர்றேன்னு சொல்றேன், காதுல கூட வாங்காம போறாங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.